நடிகர் ajith kumar நைன்டிஸ் ஹீரோயின் ஹீராவை காதலித்தது பெரும்பாலும் சினிமாவை நன்கு அறிந்தவர்கள் எல்லோருக்குமே தெரியும். அதை தாண்டி இவர்களுக்குள் என்ன நடந்தது, ஏன் திருமணம் செய்யவில்லை என்பதெல்லாம் யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் நேற்று பத்மபூஷன் விருது வாங்கும் அதே நேரத்தில் heera பதிவிட்ட போஸ்ட் பெரிய அளவில் வைரலாக ஆரம்பித்துவிட்டது. ajith kumar என்னை காதலித்து ஏமாற்றிவிட்டார், என் மீது பகிரங்கமாக பழி சுமத்தி சினிமாவை விட்டு போகும்படி செய்துவிட்டார் என heera சொல்லியிருப்பது பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகை heera இந்த பதிவை கடந்த ஜனவரி மாதம் எழுதியிருக்கிறார். அதில், நான் ஒரு நடிகருடன் நெருங்கிய உறவில் நீண்ட காலம் இருந்தது எல்லோருக்குமே தெரியும். கடைசியில் அந்த நடிகர் என்னை காதலித்து ஏமாற்றிவிட்டார். ஒரு ஸ்டுடியோவுக்கு வர சொல்லி இன்னொருவரை வைத்து இந்த விஷயத்தை சொன்னார். நான் ரொம்பவும் கெஞ்சி கதறி அழுது இது உண்மையா என கேட்டேன். அதற்கு நான் வேலைக்காரி மாதிரி இருக்கும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன், அப்போதுதான் அவளை யாரும் பார்க்க மாட்டார்கள், நான் விருப்பப்பட்ட மாதிரி வாழ்வேன் என சொன்னதாக heera குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் நான் போதைப் பொருளுக்கு அடிமையானதாய் அந்த நடிகர் தவறான தகவலை பரப்பி தன்னுடைய பெயரை மக்கள் முன்னிலையில் கெடுத்துவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். மேலும் தனக்கு ஆபரேஷன் நடந்தது என அவர் சொல்வதெல்லாம் மக்களிடையே தனக்கு நல்ல பெயர் வர வேண்டும் என்பதற்காகத்தான். அவருடைய கஷ்ட காலங்களில் நான் இரவு பகல் பாராது அவருடன் துணையாக இருந்தேன். ஆனால் கடைசியில் என்னை நிர்கதியாக விட்டுவிட்டார் என heera சொல்லியிருக்கிறார். இதில் அவர் அஜித்தின் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் சினிமாவில் காதலித்தது ajith தான் என்பதால் எல்லோரும் அவர் அஜித்தை பற்றி தான் பேசுகிறார் என உறுதி செய்திருக்கிறார்கள். மேலும் நேற்று ஒரே நாளில் நிறைய பேர் அந்த பதிவை பார்க்க ஆரம்பித்ததால் ஹீராவின் அந்த பிளாக் போஸ்டை பார்க்க முடியாத அளவுக்கு வெப்சைட் கிராஷ் ஆனதாகவும் சொல்லப்படுகிறது.